ஸோ இதே படம்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாருங்க, நல்ல படம் தான். இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பார்க்க வேண்டிய ஒரு மூவி தான் இது.
ஸ்டோரி பழைய கதை மாதிரி இருக்கா இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்?
பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காக
இல்ல, நல்லா இருக்கு கதை. பழைய ஸ்டோரி மாதிரிலாம் லாக் ஆகல. ஸ்டோரி வைஸ் சூப்பரா இருக்கு.
Arun Vijay நல்லா பண்ணியிருக்காங்க.
சூப்பரா பண்ணியிருக்காங்க. சாரி, எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் எதுவுமே தெரியல, பெஸ்டா தான் இருக்கு மூவி. எல்லா விஷயமும் இருக்கட்டும், ரொம்ப போரிங்கா இல்லாம எல்லாமே டச்சிங் ஃபுல்லா இருந்தது.
இளையராஜா சார் தான் அவரோட படங்களுக்கு எல்லாமே மியூசிக் அதிகமாக பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
இப்போ ஒரு சில படங்கள் ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு.
ம்
இந்த படத்தை இளையராஜா சார் மியூசிக் பண்ணியிருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்களா, இல்லை ஜிவி பிரகாஷ்?
இல்ல, அப்படி தோணல. ஏன்னா மியூசிக் வைஸ் சூப்பரா இருந்துச்சு. சீரியஸா நீங்க படம் பாருங்க, உங்களுக்கே கண்டிப்பா தெரியும். அந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்கு அந்த ஒவ்வொரு அந்த அந்த எமோஷனலுக்கு ஏத்த மாதிரியான பிஜிஎம்ஸ் டைப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க.
இந்த ஓவரால் வந்து பாலா சார் வந்து கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே இதே மாதிரி தான் வச்சு பண்ணுறாரு. அதுவும் அருண் விஜய் வந்து 1 இயர் ஜிம்முக்கு போகாமல் இவ்வளோ வெயிட் போட்டு பண்ணியிருக்காரு. அவருடைய எஃபெக்ட் போட்டதுக்கு பலன் இருக்குன்றீங்க.
ம் ம் கண்டிப்பா எஃபெக்ட் போட்டதுக்கு நல்ல ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
இல்லை, ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தைரியமாக சொல்லியிருக்காரு.
ஆமா, சீரியஸா இந்த இப்ப பாருங்க, நிறைய எவ்வளவோ படம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு அவர் செலக்ட் பண்ணதுக்கு கண்டிப்பா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thank you சொல்லிக்கிறேன்.
ஏன்னா அவேர்னஸ் ரொம்ப முக்கியம் 2K kids இப்போ இருக்கவங்களுக்கு.
கண்டிப்பா
அப்படின்றப்ப இப்போ கூட சமுதாயத்தில் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அது இதோட கனெக்ட் பண்ணும்போது கொடுக்குற தீர்ப்பு கரெக்டாக இருந்துச்சு. அதில்
நான் அதுதான் எல்லா இடத்துலயும் சொன்னேன். என்னன்னா இந்த ஜென்ரேஷன் நிறைய அபியூஸ் கேர்ள்ஸ்க்கு நடந்துட்டு இருக்கு. சில பேர் வெளியே சொல்றாங்க, சில பேர் வெளியே சொல்லாம இருக்காங்க. இந்த மூவில வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் மர்டர் பண்ணிடுவாங்க. தேர்டா ஒருத்தர் மர்டர் பண்ணும்போது அதுல ஒரு விஷயம் பண்ணி தான் ஒரு மர்டர் பண்ணுவாங்க. ஸோ அதே விஷயம் வந்து இப்போ ரீசெண்டாக நியூஸ் போயிட்டு இருக்கு, சின்ன குழந்தைய ஸ்கூல்ல இது பண்ணிருக்காங்கட்டு. பெண்களை தாண்டி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய விஷயம் நடக்குது, அபியூஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு. அது வயசானவங்க பண்றாங்க. இதெல்லாம் பண்ற போது அந்த திரையில பார்த்த விஷயம் வந்து நிஜமா பண்ணாங்கன்னா, அந்த சட்டங்கள் கடுமையா தண்டிச்சாங்கன்னா அந்த பண்ற தப்புலாம் கண்டிப்பா அதிகமா இருக்கோ இல்லையோ கொஞ்சம் கம்மியாக சான்சஸ் இருக்கு.
கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து அந்த தப்பு பண்ணுறது அந்த அச்சம் இல்லாதனால தான் நடக்குது.
அந்த ஒரு பயம் இப்ப வெளிநாட்டுல கடுமையா இருக்கு தண்டனைலாம். சோ பயப்படுறாங்க, சின்ன குப்பை போடவே பயப்படுறாங்க. ஆனா இங்க வந்து அவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ சட்டத்தை கடுமையா கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு பயம் வந்து கண்டிப்பா அவங்க மனசுல இருக்கும் தப்பு பண்றவங்களுக்கு.
மேடம், இது வந்து பிதாமலையும் வாய் பேச முடியாத அதுதான் பண்ணியிருப்பாரு வந்து விக்ரம் சார்.
ஆமா ஆமா,
இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு அருண் விஜய் சொல்றாங்க.
கேரக்டர் தான் கம்பேர் பண்றாங்க. பட் ஸ்டோரி வைஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தான். ஸோ அவருக்கு இந்த ஸ்டோரிக்கு இந்த ஒரு ரோல் இருந்தா கரெக்டா இருக்கும் தான் பாலா சார் திங்க் பண்ணிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே, நன்றி.
எப்படி மேடம் இருக்கு படம்?
படம் சூப்பரா இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் தான்.
எந்த மாதிரியான கதை மேடம்?
இந்த ஜென்ரேஷன் கேர்ள்ஸ்க்கு நிறைய அபியூஸ் நடக்குது பாத்தீங்களா. ஸோ அது ரிலேட்டடான ஒரு மூவி தான் எடுத்திருக்காங்க.
அருண் விஜய் அவரோட கேரக்டர் எப்படி இருக்கு?
அவங்க சூப்பரா டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க. ஆக்ஷன் மூவி, லவ் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து டிஃப்ரெண்டான ஒரு ரோல் செலக்ட் பண்ணி சூப்பரா பண்ணிருக்காங்க.
பாலா சாரோட மற்ற படத்துல இருந்து இந்த படம் வந்து எவ்வளவு வேறுபட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, எல்லாம் எனக்கு அது பெருசா இது டிஃப்ரென்ஸ் தெரியல. எல்லாமே சூப்பரா பண்ணுவாங்க, குறை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அவர் என்ன அள வச்சிருவாங்க, டச்சிங்கான ஒரு விஷயத்தை வைப்பாங்க. ஸோ அதே தான் இதுலயுமே இருந்துச்சு.
அந்த பிளாட் இந்த படத்துல இருக்கு.
ஆ, கண்டிப்பா இருக்கு.
இப்போ அருண் விஜய் அவர்களோட கெரியர்ல அந்த படம் எவ்வளவு முக்கியமானதுன்னு நினைக்கிறீங்க?
உண்மையா இப்ப சூப்பரா ஒரு செலக்ட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சூர்யா சார் நடிக்கிறதா இருந்துச்சு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அவர் மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அருண் விஜய் சாருக்கு வந்து நல்ல ஒரு கம்பேக்கா கண்டிப்பா இந்த படம் இருக்கும். நிறைய ஃபேன் பேஜ் ஆல்ரெடி இருக்கு. இது மூலமா கண்டிப்பா நிறைய ஃபேன் பேஜ் அவருக்கு வந்திருப்பாங்க. ஸோ அப்கமிங் டேஸ்ல நிறைய படம் கொடுப்பாங்கன்ட்டு நான்
மேம், எமோஷனல் எந்த அளவுக்கு மேம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு படம் ஃபுல்லாக?
எமோஷனல் பர்சனலாக எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஏன்னா எனக்குமே அந்த விஷயம் நிறைய லைஃப்ல நடந்திருக்கணும் போது ஒரு கேர்லா நான் அந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆச்சு.
எமோஷனல் சொன்னாங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
படம் ஃபுல்லாகவே தாண்டி என்னன்னா அந்த பிரதர் சிஸ்டர் பாண்டிங் அந்த எமோஷனல் இருந்தது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் நடக்கிற அந்த அபியூஸ். ஸோ இந்த விஷயம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மூவி கனெக்ட் ஆகி எமோஷனல் ஃபுல்லாக இருக்கும்.
தொடர்ந்து இந்த கேர்ள்ஸுக்கு நடக்கிற அபியூஸ் வந்து தமிழ் சினிமா வந்து ஒரு முக்கியமான பிளாட்டா தான் வரும். இந்த படத்துல வந்து பாலா வந்து எவ்வளவு யூனிக்கா வந்து கொண்டு போயிருக்காரு நினைக்கிறீங்களா, இல்ல சேம் பிளாட்டா இருக்கா மற்ற படங்கள் மாதிரி?
இல்லை, நிறைய படம் வந்திருக்கு அபியூஸ் அந்த ரிலேட்டட் நிறைய படம் வந்திருக்கு. ஆனால் அந்த டைப்புகள் தான் வேற மாதிரி இருக்கும், வேற ஒரு மாதிரி. ஆனால் நடக்க தான் செய்யுது. எவ்வளோ படம் எடுத்தாலும் அந்த தவறு நடக்க தான் செய்யுது. ஸோ சட்டங்கள் கடுமையாக இருந்துச்சுன்னா ஸோ மூவியில் பார்க்குற அதே ரிவெஞ்ச் நேரில் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஜிவி பிரகாஷ் அவரோட மியூசிக்
அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா
பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி இருக்கு? சாம் சிஎஸ்
சூப்பராக இருக்கு, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
இது வழக்கமான இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருண் விஜய் பற்றி நிறைய இந்த நார்மல் படம் நடிப்பாரு. ஸோ இது எப்படி இருக்கு பாலா கூட?
ஸோ அதான் நான் சொன்னேன், அவர் நிறைய பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் மூவி பார்த்துருக்கேன், லவ் மூவிலாம் பார்த்துருக்கேன். ஸோ இந்த ரோல் அவர் எடுத்து அந்த கேரக்டராகவே அவர் மாறி அந்த படம் பண்ணியிருக்காங்க.
ஓகே, இது இந்த கேரக்டர் வந்து அருண் விஜய் தான் செட் ஆயிருக்கும், இல்லை சூர்யா பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்?
இல்லை, எனக்கு இவரு தான் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு அது இமேஜினேஷன், ஏன்னா இப்போ இவர் சில இடத்துல லாக் ஆச்சுன்னா நம்ம சூர்யா சார் வச்சு இமேஜினேஷன் பண்ணலாம். எனக்கு இது ஃபுல்ஃபில்லாக இருக்கும் போது நான் அதை பற்றி நான் யோசிக்கல. என்னடா அந்த மனுஷன் இப்படி பண்ணியிருக்காரு அப்படிதான் நான் யோசிச்சேன்.
மூவில ஸ்கிரீன் பிளேல எங்க லேக் இருக்கு?
எனக்கு பர்சனலாக அப்படி எதுவும் ஃபீல் இல்லை.
எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. எதிர்பாராத இடத்துலலாம் பயங்கர கிளாப்ஸ். Very nice. Bala sir ஓட படைப்பு. நான் என்ன பண்ணியிருக்கேன் அது பாலா சார் தான்.
காலைல கொஞ்சம் ஏடிஎம் டிலேனால கொஞ்சம் இது எப்படி ஃபேன்ஸ் அப்செட் ஆயிட்டாங்க.
தடைகள் பலது வரும், அதை தாண்டி தான் வந்திருக்கோம். ஆடியன்ஸோட அவங்களோட வரவேற்போட இன்னும் பெருசாக. Thank you, thank you so much. Thank you.